ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் சிவகங்கையில் புத்தக திருவிழா தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு சிறப்பு விருந்தினராக அறந்தாங்கி நிஷாக்கா தான் வந்திருக்காங்க. அவங்களுடைய அரும் க கருத்துள்ள பேச்சுகளும் காமெடியும் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்கள்.
இந்த ஆம்பளைங்க சிரிக்கவே மாட்டாங்க. அது அது ஏண்டா நீங்க ஏன்டா அப்படி முறைக்கிறீங்க? சரி அவன் பாக்குறான். அது நாங்கள் ஆண்கள் கிடையாது, இளைஞர்கள் பொண்ணு. உண்மையிலேயே ஆண்கள் சிரிக்காததுக்கு ரீசன் இருக்கு. வீட்லயும் இது மோரைய பார்த்து சிரிக்க முடியாது, வெளியில வந்து சிரிச்சாலும் வீட்டுல போய் திட்டு வாங்கணும். எதுக்குன்னு அமைதியா இருப்பாங்க. ஆனா பெண்கள் அப்படி கிடையாது, கலகல கலகலன்னு சிரிச்சிருவோம் நாங்க எல்லாருமே. இப்ப புரணி எல்லாம் ஒரு காலத்துல யாரு பேசுவாங்கன்னா பெண்கள் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப பெண்கள் நாங்க பேசுறதே கிடையாது சார். புரணி எல்லாம் நாங்க அதை மறந்துட்டோம். அப்படிதானமா? மறந்துட்டோம் நம்ம. இப்ப கை தட்டுங்க, நம்மளாம் மறந்துட்டோம். அதெல்லாம் நாம பேசுறதே கிடையாது. புரணி பூரா ஆம்பளைங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அடி அடிக்கிறான் மச்சான், நேத்து அவங்க அப்பா வந்திருக்காரு, மூணு கிலோ கறிடா, என் மச்சான் மூணே மூணு கிலோவே தின்ட்டான்டா அவன். இப்ப ஆண்கள் தான் நிறைய புரணி பேசுறாங்க. இப்ப இங்க இருக்கிற பெண்கள் மனசும் இங்க இருக்கிற ஆண்கள் இளைஞர்கள் மனசும் என்ன தெரியுமா சார் நினைக்கும்? இங்க இருக்கிற பெண்கள் மனசு, ச்சே நிசா எவ்வளவு அழகா இருக்கா. அந்த அம்மா சொல்லுது, இதுக்கு மேல இவ பேசுனானா எந்திரிச்சு போயிருவோம் முடி, எம்பிட்டு போய் பேசுறா பாரு கருவாச்சி. நிசா எவ்வளவு அழகா இருக்கா, அவ கட்டியிருக்க புடவை எவ்வளவு அழகா இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனா அதானே பேசுவோம், இந்த தோடு எங்க அக்கா வாங்கினேன், இந்த செயின் எங்க அக்கா வாங்கினேன், நிஷா கட்டியிருக்க புடவைய நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா அது பொம்பளைங்க மனசு. நிஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்போமோ. ஆனா உண்மையிலே என்ன தெரியுமா சார், எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி புருஷன் வேணும்னு ஆசை. வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா இருக்கு. அதுகளை வச்சு சமாளிக்க முடியல. அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுல சார் ஒரு வாரம் எங்க வீட்டுக்காரர் நைட்டு தூங்க மாட்டாரு. டெய்லி நைட் நைட் எழுந்து உட்காந்துக்கிறாரு. எனக்கு பயம், வரக்கூடாத வியாதி எதுவும் வந்துருச்சு போல இருக்கு, என்ன அடிச்சாலும் நமக்கு புருஷன் வேணும் இல்லக்கா. விறுவிறுன்னு ஆஸ்பத்திரி கூட்டி போய் டாக்டர்கிட்ட கேட்டேன், ஏன் டாக்டர் நைட்டு ஒரு வாரம் தூங்க மாட்டேங்கிறாரு, வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சா டாக்டர்னு. வீட்டுக்கு யாருமா வந்திருக்காருன்னா, என் தங்கச்சி வந்திருக்கா, அவளை அனுப்பு அவன் தூங்கிடுவான். வில்லங்கத்தை வீட்டுல வச்சுக்கிட்டு நீ என்னன்னு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுலயும் இங்க குடும்பமா வந்திருக்கோம் சார். பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, நம்ம வெளியில தான் சந்தோஷம் இருக்குன்னு நினைப்போம்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வீட்டுல அவ்வளவு சந்தோஷம் இருக்கு. இங்க இருக்கிற ஆண்கள்கிட்ட கேட்கிறேன், இது வரைக்கும் என் மனைவி சமைச்சதை நான் பாராட்டாம இருந்தவே இல்லம்மா. டெய்லி பாராட்டுவேன், டெய்லி கூட வேணாம் சார், வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது பாராட்டுவேன்னு சொல்ற ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க.
அங்க ஒருத்தர் தூக்கிட்டு பொண்டாட்டியை பார்த்துட்டு இறக்கிட்டாரு. ஆனா இவ்வளவு மோசம். நான் சிவகங்கையை ரொம்ப எதிர்பார்த்தேங்க. மனைவி மேல ரொம்ப காதல் இருக்கும், என்ன சமைச்சாலும் விஷமே கொடுத்தாலும் அது அதிரசம்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஐம்பது பேர் கையை கீழே இறக்கிட்டு என் மூஞ்சியை குருன்னு பாக்குறீங்க. சார், நான் இங்க இருக்கிறவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க. வீட்டுல அடிக்கடி பாராட்டினீங்கன்னா குடும்பத்துல சண்டையே வராது சார். நான் ஒரு டிப்ஸே கொடுக்குறேன். நாளைக்கு காலையில எல்லாரும் வேலைக்கு போகும்போது வாசப்படி வரைக்கும் வந்து நின்று உங்க பொண்டாட்டி போயிட்டு வாங்க மாமான்னு சொல்லுவாங்க. சொல்லுவீங்களா முதல்ல? நீங்க நீங்க நைட்டியை போட்டு உள்ள நாடகம் பார்க்க வேண்டியது. நாளைக்கு சொல்லுங்க. போயிட்டு வாங்கன்னு சொல்லும் போது நீங்க ஏதோ அவசர அவசரமா ஓடாதீங்க. பொண்டாட்டியை திரும்பி பார்த்து, எப்படிரா கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க, அது உலகமாக போயின்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க திரும்பி சொல்லுவோம், நீங்க மட்டும் என்னவா, என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கீங்க. அப்படியா இருப்பீங்க? பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மண்டை நிறைய முடி இருக்கும், இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும். பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு வயிறே இருக்காது, இப்ப வயிறு மட்டும் தான் இருக்கும். ஆனா வாழ்க்கையில ஏத்துக்கிட்டு வாழ்றோம்ல. இங்க இருக்கிற எல்லாருக்குமே சொல்றேன் சார், வந்ததுல இருந்து என்ன கேட்டதை விட என் வீட்டுக்கார கேட்டவங்க தான் சார் அதிகம். நான் என்ன சார் பாவம் பண்ணேன்? வந்து உள்ள நுழையிற மாமா மாமா மாமான்னாங்க. மூணு வயசு இருக்கும்போது உனக்கு ஜுரம், உன்னை தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுனேன். மூணு வயசுல நானா ஓட முடியும்? நீங்க தான் தூக்கிட்டு ஓடணும். பத்து வயசுல உனக்கு வாமிட், நான் தான் பிடிச்சேன். ஏம்மா நானாவா பிடிக்க முடியும்? இந்த ஒரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் பண்ணினதெல்லாம் சொல்லிடுவா அம்மா. அவளுக்கு ஒரு வேதனை ஆதங்கம் சொல்லிடுவா. ஆனா தான் குழந்தை தனக்கு என்ன கஷ்டம் கொடுத்தாலும், தான் என்ன கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில தான் பிள்ளை கண்ணுல மட்டும் அந்த கஷ்டத்துல காமிச்சிடவே கூடாதுன்னு இருக்கிற ஒரு மிகப்பெரிய தெய்வம் அப்பா மட்டும்தான் சார். அதுக்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் அப்பா பக்கம் ஜாயின் சேர்ந்துருவோம் நம்மெல்லாம். இந்த பசங்களுக்கு ஏன் தெரியுமா அம்மாவை ரொம்ப பிடிக்கும்? அப்பா கிட்ட இருந்து ஏமாத்தி காசு வாங்கி கொடுக்கறது கூட நம்ம தான். அதுல இந்த ஸ்கூல்ல இருந்து பையன் வந்துட்டானான்னு கேட்பாரு. பையன் வந்துட்டானா? வந்திருக்கவே மாட்டான். உடனே அம்மா சொல்லுவா, இப்பதாங்க வந்துட்டு போறான் அப்படின்னு. இந்த வேலையெல்லாம் நம்ம தாங்க பார்ப்போம். ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம், இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? பெண் பிள்ளைங்க நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெண் பிள்ளைங்க நிறைய விஷயங்கள் சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம், ஸ்ருதிங்கிற ஒரு பொண்ணு சார், பஞ்சாப்ல ஜலந்தர் மாவட்டம், அதுல ஸ்ருதின்னு ஒரு பொண்ணு இருபத்தி மூணு வயசுல மாவட்ட முதன்மை நீதிபதி ஆயிருக்காங்க. பெண் பிள்ளைங்க நல்லா கேட்டுக்கோங்க, இருபத்தி மூணு வயசுல மாவட்ட முதன்மை நீதிபதி ஆயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட் ஜட்ஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு டீ பார்ட்டி வச்சிருக்காங்க. டீ பார்ட்டிக்கு எல்லாரும் வந்து கலந்துருக்காங்க. முக்கியமா அந்த ஸ்ருதி கிட்ட குடும்பத்தோட வாங்கன்னு இருக்காங்க, குடும்பத்தோட தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. டீ எல்லாம் குடிச்சு முடிச்சோடனே அந்த உயர் அதிகாரி ஜட்ஜு கேட்டாராம், என்னம்மா உன்னை டீ டீ எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு, உன் வீட்ல இருந்து யாருமே வரல, அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னேனே, அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரலையான்னு கேட்டப்போ ஸ்ருதி ரொம்ப அழகா சொன்னாங்களாம், இவ்வளவு நேரம் நீங்க டீ குடிச்சீங்கல்ல, உங்க எல்லாருக்கும் டீ கொடுத்தாருல்ல, டீ கொடுத்தவர் தான் சார் என் அப்பான்னு சொன்னாங்களாம்.
அந்த கோர்ட் வாசல்ல டீ கடை வச்சவருடைய பொண்ணு தாங்க இன்னைக்கு ஸ்ருதி. இருபத்தி மூணு வயசுல இருபத்தி மூணு வயசுல மாவட்ட முதன்மை நீதிபதி ஆயிருக்காங்கன்னா தன்னுடைய குடும்பத்தினுடைய சூழலை அறிந்து வளரக்கூடிய குழந்தைகள் என்னைக்குமே உயரத்தடைவாங்க. நான் அடிக்கடி பிள்ளைங்களுக்கு சொல்லுவேன், நாம கலர்ல கொஞ்சம் கம்மியா இருக்கோம், நம்மளால ஜெயிச்சிட முடியுமா? நாம வறுமையா இருக்கோம், நம்மளால சாதிச்சிட முடியுமா? நான் நிறைய இடங்கள்ல சொல்லுவேன். அறந்தாங்கி நிஷா மேடை ஏறி பேசுறோம்ல, நாம என்ன பெரிய ராஜ பரம்பரையா? அறந்தாங்கில வந்து விசாரிச்சு பாருங்க தெரியும். நான் எந்த மே நான் எல்லா மேடைகள்லையும் என் அப்பாவினுடைய தொழிலை பத்தி பேசும்போது ரொம்ப கர்வமா கர்வப்படுவேன், நான் ரொம்ப பெருமைப்படுவேன். இன்னைக்கு பிள்ளைங்கள் அப்பாவினுடைய தொழிலை மதிக்க கத்துக்கணும் சார். ஆபிரகாம் லிங்கன் ஒரு முறை மேடையில பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட்டத்தில் ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டாரா, மிஸ்டர் லிங்கன் நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க, ஆஃப்டர் ஆல் செருப்பு தைக்கிறவரோட பையன் தானே நீங்க, உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு தான் இன்னும் என் காலில் இருக்குன்னு கேட்டப்போ லிங்கன் ரொம்ப அழகா சொன்னாராம், எங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு உங்க காலில் இருக்குன்னா அவருடைய உழைப்பு எப்பேற்பட்ட உழைப்பு, செருப்பு தந்து பிஞ்சு போனா தூக்கி எறிஞ்சிடாதீங்க, என்கிட்ட கொடுங்க நான் தச்சு கொடுக்குறேன்னு சொன்னாராம். அப்பாவினுடைய உழைப்பை மதிக்க தெரிந்த குழந்தைகள் எப்பொழுதும் இந்த சமுதாயத்தை மதிக்க தெரிந்த குழந்தைகளாக வளரும் சார். நான் எல்லா மேடையிலையும் சொல்லுவேன், என் அப்பா ஒரு கறிக்கடைக்காரோட பொண்ணு நான். இந்த வறுமையில பெரிய ஆளா வர்றது பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். நிறம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என் அப்பாலாம் கறிக்கடையில இருக்கும்போது நான் போய் அந்த கடையில நின்று சில வேலைகள்லாம் பார்ப்பேன் சார். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, அவரோடு நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். எனக்கு தீபாவளி பண்டிகை சுத்தமா பிடிக்காது. உடனே நீங்க நான் முஸ்லீம்ங்கிறதுனால தீபாவளி பண்டிகை பிடிக்கல அந்த மாதிரிலாம் கிடையாது. எம்மதமும் சம்மதம், எந்த கோயில் கூட்டாலும் ஓடிடுவேன். தீபாவளி அப்பதான் கறிக்கடையில நிறைய வியாபாரம் நடக்கும், நிறைய வியாபாரம் வரும். மூணு மணிலேருந்து நாங்கள் கடையில் அடிப்போம். எங்கள் அப்பா வெட்டும் போது ஒரு தீபாவளியில கூட கை வெட்டு இல்லாமல் வீட்டுக்கு வந்ததா வரலாறே கிடையாது. கையில் வெட்டிக்கு வர ரத்தம் வரும், கட்டு போடுவேன். அப்போ நான் மனசில் அன் அன்னைக்கு நினச்சேன், கடையில் நிற்கும் போது எங்கள் அப்பாவை ஒரு நாளாவது நான் வீட்டில் வச்சு சாப்பாடு போடணும், இந்த கத்தியிலேருந்து என் அப்பாவுக்கு ரிலீஸ் கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கலக்கப்போதியார் போகும்போது நான் என்னைக்கு கத்த ஆரம்பிச்சனோ எங்கள் அப்பாவை கத்தியிலேருந்து ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு வீட்டில் ராஜா மாதிரி வச்சிருக்கேன். என்னால் முடியும் சார், உங்களால் முடியாதா என்ன? பெரிய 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 ஆட்கள்லாம் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்காங்க, நல்லா கலரா கலரா இருந்தா சாதிச்சிடலாம்டா, நல்லா அழகா இருந்தா சாதிச்சிடலாம்டா, நல்லா பெரிய ஆளா இருந்தா சாதிச்சிடலாம்டா. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. சாதனைக்கும் அழகுக்கும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்க ஒரே ஒரு விஷயம் அன்பு தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் சொல்றேன், நீங்க சாதிச்சவங்க லிஸ்ட்டை எடுத்து படிங்க. அழகா இருக்கவங்க சாதிச்சதை விட அவமானப்பட்டவங்க சாதிச்சதுதான் சார் இந்த உலகத்துல அதிகம். நம்மளை கீழே போட்டு தள்ளியிருப்பாங்கல்ல, நம்மளை மிதிச்சிருப்பான்ல, அவன் தான் சார் உண்மையிலேயே இந்த உலகத்துல அதிகமா சாதிச்சிருப்பான். நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அடிக்கடி வாத்தியார் ஒரு வார்த்தை சொல்லுவார். அதை எங்க வீட்டுக்காரர் ஒரு தடவை சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அப்பவே எங்க வாத்தியார் சொன்னாருடி, என்ன சொன்னாரு, நீ எல்லாம் கழுத மேய்க்க தான் லாய்க்குன்னாரு, இந்தா மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னாரு. இது எங்க நானுமே எங்க பள்ளியிலையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஸ்கூல்ல சொல்லியிருக்காங்க, நீ மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு, நீ எல்லாம் மாடுதான் மேய்ப்ப, நீ எல்லாம் படிச்சு உருப்பிட மாட்ட.
அந்த மனுஷன் பெரிய ஆளாகி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல உட்காரும் போது இந்த விஷயத்தை பதிவு பண்றாரு. என் வாத்தியாரு நான் மாடு மேய்க்க தான் லாய்க்குன்னு சொன்னாரு. ஆமா, நான் இன்னைக்கு மாடு தான் மேய்க்கிறேன், ஒரு மாடு இல்ல நாலு லட்சம் மாடு மேய்க்கிறேன்னு சொன்னாருன்னா ஆரோக்கியா பால் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சந்திரமோகன் அவர்கள். அவன் என் வீட்டுக்கார அரெஸ்ட் பண்றதுக்கு நான் பயந்துட்டேன். என்ன சார் தப்பு பண்ணாரு அவரு? அவரே ஒரு குழந்தை மாதிரி சார், அவரே ஒரு குழந்தை உண்மையிலேயே. ஏன் சார் அவரை அரெஸ்ட் பண்றீங்கன்னா, அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க சார், உண்மையிலேயே மனசே நொறுங்கிருச்சு. அவர் தப்பு பண்ணியிருக்காரு சார், அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. சட்டப்படி வீட்டுல மயில் வளர்த்தா தப்பாமே சார். அவர் என்ன வளர்த்தது தப்பு தானே சார். ஆண்டவா, நீங்க நான் அடிக்கடி மேடையில சொல்லிட்டே இருப்பேங்க, வீடுகள்ல சண்டை வராம இருந்தாலும் நல்லா இருக்காது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா என்ன நடக்கும்? பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டை காலி பண்ணிடுவான், ரெண்டு லூசை கட்டி வச்சிருக்காங்கடான்னு. காலையில சண்டை வரணும் சார், அது மாலையில அப்படியே காணாமலே போயிடணும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் பாராட்டு மட்டும்தான். மனைவி கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்களை மாதிரி பெண்களுக்கு யாரை பிடிக்கும்? தங்கம் வாங்கி கொடுக்குற புருஷனை விட எங்களை தங்கமா பாத்துக்கிற புருஷன் தான் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பா, இதுக்கு பெண்கள் ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் கை தட்டி இருக்கீங்க, நம்ம தங்கம் கேட்டதே இல்லை பாரு. ஆனா அந்த அந்த மாதிரி என்னைய நினைக்காதீங்க சார். திருச்சி மலைக்கோட்டை சர்ச் ஆர்ச் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ள போனீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். அன்னைக்கெல்லாம் நான் எங்க வீட்டுக்காரோட போயிட்டு இருக்கேன். உள்ள போகும்போது ஒருத்தர் மனைவிக்கு கொடை பிடிச்சி கூட்டிட்டு போனாரு. ஆக்சுவலி அந்த வேலையை என் புருஷன் தான் பார்த்துருக்கணும், அவ்வளவு வெயில். எங்க வீட்டுக்காரர் சொன்ன, அங்க பாருங்க புருஷனா எப்படி இருக்கணும்னு அவரை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இவர் குடுகுடுன்னு ஓட்டாரு. அவனை போய் கேட்டார், அறிவு இல்ல, நீ பொண்டாட்டிய கடை கூட்டி வர்றதுனா சும்மா கூட்டி வர வேண்டியதாடா, ஏன்டா கொடை பிடிச்சு கூட்டி வர்றேன்னு. அதுக்கு அவன் சொன்னா, லூசு மாதிரி பேசாதையா, என் பரிசு பத்திரமா இருக்க வேணாம், இந்த பக்கம் பூரா நகைக்கடை, அந்த பக்கம் பூரா துணிக்கடை, அவன் எந்த பக்கம் திரும்பினாலும் கொடையை வச்சு மறைச்சிருவேன், கடைசி வரைக்கும் ஒரு பொருள் வாங்கி கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி ஆளுகளோட வாழ்றது ரொம்ப கஷ்டங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் சார். தேவைன்னு ஒண்ணு இருக்கும்போது, எதுவும் குறிப்பா எங்களை மாதிரி பெண்கள் இருக்காங்கல்ல, எங்களை மாதிரி பெண்கள் நாங்க எங்க வீட்டுல அப்பாக்களுக்கு மகாராணியா வாழ்ந்திருப்போம், உண்மைதானே? அப்பாக்களுக்கு நாங்கள் மகாராணி. எங்க வீட்டுலலாம் அவ்வளவு பெரிய குடும்பமா அவ்வளவு ராஜ அப்படிலாம் கிடையாது. ஆனா எங்க அப்பாலாம் என்னை அடுப்படி பக்கம் கூட அனுப்புனது இல்லை. வேணா அது நெருப்பு கிருப்பு போட்டு பிள்ளை கருத்துரும்னு அனுப்பியிருக்க மாட்டாரோ என்னவோ தெரியல. அக்கா இப்படி கேவலமா சிரிக்காதக்கா, உலகத்திலேயே கடைசி கேவல சிரிப்பு பண்ணி சிரிச்சதுதான்க்கா. இனி கருக்க என்ன இருக்கு? நிஜமா சொல்றேங்க, அடுப்படி பக்கம் கூட அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா திருமணத்திற்கு பிறகு கணவருக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு மாமியார்ட்ட கேட்டு நாத்தனார்ட்ட கேட்டு கஷ்டப்பட்டு அடுப்புல கையை சுட்டு சமைச்சு கொடுக்கிறவளுக்கு என்ன தெரியுமா மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய பாராட்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லாவே இல்லைன்னா கூட நல்லா இருக்கு தங்கோன்னு சொல்லி பாருங்களேன், அவ வாழ்க்கையில அதை விட மிகப்பெரிய விருது எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க பண்ற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்தாலும் எங்க அம்மா கை பக்கம் எங்க அம்மா கை அப்படியே உங்க அம்மா கையை வெட்டணும் போல வரும்.
அதை சொல்லாதீங்க சார். ஆனா இங்க நிறைய ஆண்கள் இருக்கீங்க, ஒரு பெரிய சந்தோஷம். முன்னாடி இல்லாத ஒரு மாற்றம் என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது வீட்டுல ஆண் பிள்ளைங்களுக்கு தான் பெரிய மரியாதை இருக்கும். உண்மையா இல்லையா? நிறைய பெரியவங்க இருக்கீங்க. வீட்டுல ஆண் பிள்ளை பிறந்தாதான் சந்தோஷப்படுவாங்க. அதே ஆஸ்பத்திரியில அப்பா குறுக்க முறுக்க குறுக்க முறுக்க நடப்பாரு, உள்ள அந்த அம்மா கதறி கிடக்கும். இவர் நடப்பாரு, வெளியில வந்தோம் நர்ஸ கேட்பாரு, ஆம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா அப்படிப்பாரு. ஆமா உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டான், ஆ கொல்லி வைக்க எனக்கு ஒரு பிள்ளை பிறந்துட்டான். அவன் பத்து வயசுல கேட்பான், எப்பா கொல்லி ரெடி வந்து படும்பா. இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா சத்தியமா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஆண்கள்ட்ட சொல்றேங்க, தோத்துட்டமேன்னு மட்டும் சத்தியமா நினைச்சிடாதீங்க. அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம், அதுல இருந்து எப்படியெல்லாம் நம்ம மேல போகலாம், அதற்கு ஒரே ஒரு விஷயம் நான் வீட்டுல அடிக்கடி எங்க வீட்டுல சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான் சார். நீங்க வானம் வசப்படணும், நீங்க ஜெயிக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும், எதை பத்தியும் கவலைப்படக்கூடாதுன்னா உங்கள்கிட்ட உழைப்பு மட்டும் இருந்தா பத்தாது சார், உண்மையும் இருக்கணும். ஈரோடு புத்தக திருவிழாவிற்கு அப்துல் கலாம் ஐயா போறாங்க. ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு அங்க ஒரு சௌபாகியா கிரைண்டர் ஒன்று வாங்குறாரு. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அந்த அந்த இடத்துல செக்கு போட்டு கொடுத்துட்டு ஐயா வந்து இதை டெல்லிக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு கிளம்பிட்டார். இவர் டெல்லிக்கு போயிட்டாரு, பொருளும் வந்துருச்சு. அந்த செக்கு கொடுத்தாருல, அது பணம் எடுத்தா காட்டும்ல. இப்போ நான் செக்கு கொடுக்குறேன்னா என்கிட்ட என் அக்கௌண்ட்லேருந்து பணம் போனால் காட்டும்ல. ஐயாவுக்கு காட்டவே இல்லை. ஃபோன் அடிச்சு கேட்டிருக்காங்க அந்த உதவியாளர், ஐயா அது மாதிரி செக்கு கொடுத்தோம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, நீங்க என்ன எடுக்கவே இல்லையே. அதுக்கு ஓனர் சொன்னாரா, ஏயா எப்பேற்பட்ட ஆளு கலாம் ஐயா, என் கடைக்கு வந்திருக்காரு, என் கிட்ட பொருள் வாங்கியிருக்காரு, அவர் கையில இருந்து நான் செக்கு வாங்கியிருக்கேன், இதை எப்படி நான் மாத்த மனசு வரும், என் கடையில பெருசா மாட்டுவேன்னாராம். அதுக்கு உதவியாளர் சொன்னாராம், நீ பெருசா மாட்டு சிறுசா மாட்டு எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, இன்னும் ஒரு வாரம் பார்ப்போம், இந்த செக்குல இருந்து பணம் போகலைன்னா ஐயா உங்க பொருளை திருப்பி அனுப்ப சொல்லிட்டாரு. வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அடுத்தவர்கள் பொருள் கூட அடுத்தவருடைய காசு கூட என்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு நினைத்த உன்னதமான மனிதர்கள் வாழ்ந்த பூமியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்க. உழைப்பை தாண்டி உண்மையும் நேர்மையும் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாம் என்பதற்கு எத்தனையோ பெரியவர்கள் நமக்கு வழிவகுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை அளித்த உங்கள் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.